திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது.
அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
திருடராய் பார்த்து திரு கொலை கொலையா தொங்குதே, ரெண்டு திருடிக்கலாமா?
இப்பதானே திருடக்கூடாதுன்னு பாட்டு பாடுனேன், அதுக்குள்ள அடுத்த மாங்காய்க்கு ஆசைப்படுறிய.
எச்சில் ஊறுதே.
ஊரு ஊரும் அது மேல கை வச்சீங்க உதப்பட்டு சாவிங்க.
அட சும்மா இருங்கண்ணே, திருட்டு மாங்கா ருசி தெரியாம பேசிக்கிட்டு நீ வாடா.
அது சரி.
இவனுங்களை திருத்தவே முடியாது.
டேய், என்ன தைரியம் இருந்தா என் தோட்டத்திலேயே கை வைப்ப?
கை வைக்கலீங்க, வாய் வச்சேன்.
நீ அப்படிப்பட்ட ஆள் தான்டா.
இவனெல்லாம் இதே மரத்துல கட்டி வச்சு உதைக்கணும்.
மைனர்
பாட கண்ணா,
எனக்காகத்தான் இவங்களெல்லாம் மாங்காய் பறிக்க சொன்னேன்.
உனக்கா? என்கிட்ட சொல்லியிருந்தா மரத்தையே கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்க மாட்டேன். டேய்
வாடா. டேய்
டேய், மாங்காலாம் பறிச்சு மடியில போடுறேன்.
வேண்டாம் மைனர், இந்த மாங்காய் புளிக்கும். வாங்கடி.
அடியே, என் மாங்காவை திருடி தின்னா இனிக்கும், நானா கொடுத்தா புளிக்குமா?
டேய், என் பேச்ச கேட்டிருந்தா மைனர் கிட்ட இப்படி அவமானப்பட்டிருப்பீங்களா? நல்லதே செய்ய கத்துக்குங்கடா, அப்பதான் என் கூட இருக்கலாம், இல்லைன்னா கழட்டி விட்டுருவேன்.
அதெல்லாம் விடுங்க அண்ணே, இதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு தான். ஆமா, முத்தம்மா ஏன் எங்களை பொய் சொல்லி காப்பாத்திச்சு?
அட நீ ஒண்ணு, அன்னைக்கு சாணி அபிஷேகம் பண்ணல அந்த பயம்தான்.
பாத்தியாக்கா எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. பேசட்டுண்டி, போனா போதுன்னு மைனர் கிட்ட அவமானப்பட வேண்டான்னு காப்பாத்தி விட்டா கிண்டலா பண்றானுங்க. நாளைக்கு பாரு.
முத்தம்மா, உடம்புல பட்டு அரிக்கிற இந்த இலைய என்னடி பண்ண போற?
முதல்ல எல்லாரும் இந்த நல்ல சந்தனத்தை எடுத்து பூசிக்கங்கடி. மீதி சந்தனத்துல இந்த செந்தட்டிய கலந்து ராமு அது கூட வருதே வானர கூட்டம், அதுங்க கிட்ட கொடுத்து பூசிக்க வைப்போம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று காலை தத்துவ நிகழ்ச்சி வழங்குபவர் சகல் மாஸ்கி பிகில் ஜான், சருகுவலைப்பட்டி. வேஷ்டியில அழுக்கு ஓட்டலாம், ஆனா அழுக்குல வேஷ்டி ஓட்டக்கூடாது.
நிலா வானத்தில் தான் காயும், வத்தல் பூமியில் தான் காயும். வத்தல் வானத்தில் காயாது, நிலா பூமியில் காயவே காயாது.
அடடடடா, என்ன தத்துவம் என்ன தத்துவம்! ஏண்டா இதான் உங்களுக்கு யாரா சொன்னது?
திப்பு சுல்தான்.
அவர் சொல்லவே இல்லையே.
நாளைக்கு வந்து சொல்லுவாரு.
வஜ்ரதந்தி வஜ்ரதந்தி வீகோ வஜ்ரதந்தி
தந்தி. அங்க பாருங்க, முத்தமா கோஷ்டி வருது.
குரங்கு கூட்டம் எல்லாம் மொத்தமா இருக்குடி. நம்ம திட்டத்துக்கு சரியான நேரம்.
தலைவா, நம்ம பார்ட்டி வந்தாச்சு.
மொத்தமா வந்துருச்சே, மொத்தமா வந்துருச்சே.
அது
பிச்சைக்கார கூட்டம் பாட்டு பாடுதுடி.
அவமான சொல்.
காசு போடுவோம் வாங்க.
அரசே, உடனே அவள் மானத்தை வாங்க சொல்.
சும்மா இருக்கியா?
புறப்படுங்கள் படையுடன்.
முத்தம்மா, உன் மனதில் நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்?
பாத்தியா என்ன அசால்ட்டா பாக்குறா? 8 வீடு கட்டி அடிப்பேன்.
இருக்கிறதே வாடகை வீடு, அப்புறம் என்னடா 8 வீடுன்னு ரீல் சுத்துற?
நீ சொல்ற சும்மா வர்றேன்.
அண்ணே அண்ணே, என்னமோ நல்ல வாசனை இவங்க மேல அடிக்குது.
முத்தம்மா, அது என்ன சந்தனமா?
ஆம், ஸ்பெஷல் பழனி சந்தனம். யாருக்குமே கிடைக்காதது எனக்கு மட்டும்தான் கிடைச்சது. இத பூசிக்கிட்டு கோவிலுக்கு வெளியில வந்ததுமே வழியில 100 ரூபாய் கீழே கிடைச்சது.
அண்ணே அண்ணே, அந்த சந்தனத்தை வாங்கி நாமளும் பூசி 5 பேர் இருக்கோம், 500 ரூபாய் எடுத்துக்கோம்னே.
நீ சும்மாறா.
உனக்கு வேணாட்டி விட்டுரு, நாங்க 4 பேரும் பூசி 400 ரூபாய் எடுத்துக்கிறோம்னே. முத்தமா முத்தமா
முத்தமா சந்தனம் முத்தமா முத்தமா.
கமான் முத்தம்மா, 100 rupees.
எலி தானா வலையில விழுந்துருச்சுடி.
என்னது?
ஒண்ணு இல்ல, கொஞ்சம் குடுக்கறதா நிறைய குடுக்கறதான்னு கேட்டேன்.
இருக்கு 1000 ரூபாய் கிடைக்க முடியுதா?
நான் தான்டா முதல்ல கேட்டேன்.
ஏன்டா அடி வாங்க போறீங்க?
சந்தனம் சந்தனம் வாசம் வரும், அதை பூசிக்கொண்டால் ரூபாய் 100 வரும்.
சந்தனம் சந்தனம் வாசம் வரும், அதை பூசிக்கொண்டோம் ரூபாய் 100 வரும். எங்கே அரசரை காணவில்லை? அதோ அரசே.
என்னடா தனியா உட்கார்ந்துட்டு இருக்க? நீ பூசிக்கலையா? சந்தனம் மணக்குதடா.
பூசுறது தடவுறதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி அவதிப்பட போறாங்கன்னு பாரு.
கைய புடுறா. டேய், சந்தனத்தை பூசிக்கிற, 500 ரூபாய் கிடைக்குது, செலவு பண்றோம்.
ஆஹா, சந்தனம் எப்படி மணக்குதடா. எனக்கு மட்டும் அந்த 100 ரூபாய் கிடைச்சா?
அந்த 100 ரூபாய வாங்கி முதல்ல டீ கடைக்காரன் கடன் அடைஞ்சிடணும்.
வாழ்க்கையிலேயே முத முதலா 100 ரூபாய் கிடைக்க போதுடா.
என்ன அரிக்குது?
அரிக்குது.
எக்கச்சக்கமா அரிக்குது, சொரிஞ்சு விடுறா டேய்.
அடச்சே, எனக்கே சொரிய முடியல, அப்புறம் எப்பறம் உனக்கு சொரிய?
அரிச்சதே இல்லையே எனக்கு.
யோ, உனக்கு அறிவு இருக்காயா? எவ்வளவு எதையாவது கொடுத்தா அது சந்தனமா சாணியான்னு கூட பார்க்காம பூசிக்கிறியா?
நான் மட்டுமா பூசிக்கிட்டேன்? அங்க எல்லா பயல்களும் பூசிக்கிட்டு பிராண்டிக்கிட்டு இருக்கானுங்க.
பிராண்டுவ பிராண்டுவ. சேலைய கட்டிக்கிட்டு கழுத வந்து நின்னா கூட பல்ல இழிச்சுக்கிட்டு பக்கத்துல போய் நின்னுடுவீங்களே.
உன் பக்கத்துல இருக்கிறப்ப அதை பத்தி நினைப்பேனே.
அப்ப என்ன கழுதாங்கிற?
கண்மணி, கமான் சரசு, சொரி க்ளோஸ் அப்ல சொரிய.
சரி, சொரியறேன்.
இப்படி சொரியவன் தெரிஞ்சிருந்தா உடம்பு ஃபுல்லா பூசிருப்பேனே.
ஆசைதான். வந்துட்டாரே, வந்துட்டாரே.
யாரே?
என் மாமையா.
ஐயோ, அந்த மல்லிவாழ மிசையா வயசான காலத்துல இருந்து எடஞ்சல் பண்ணுவானே.
என்ன செய்றது?
என்ன பண்ற?
என்ன கேளு, எங்கேயாவது ஒளிஞ்சுக்கையா? யோ, ஒரு ஐடியா. பக்கத்து ரூம்ல குதிரை இருக்கு, அங்க போய் ஒளிஞ்சுக்கையா?
என்னது?
நெல்லு குதிரையா? சீக்கிரம் போ. என்ன மாமா?
தாய் மாமா.
இந்த அளவுக்கு கூட்டியாந்தீங்க?
ஒன்ன பார்க்க வந்தேன். இல்ல இல்ல, உங்க வீட்டுல இருக்கிற குதிரை பார்க்க வந்தேன். என்னென்ன இது? நீங்க தான் உங்க வீட்டுல இருக்கிற குதிரை விக்க போறேன்னு சொல்லி கூட்டி வந்தீங்க.
ஏன் மாமா இந்த அளவுக்கு குதிரை பார்க்கணும்?
உபயோகப்படுத்த போற நான் பார்க்க கூடாதா?
என்ன மாமா சொல்றாப்ல?
சரசு, குதிரை 150 ரூபாய்க்கு வித்து விட்டேன்.
அடியாத்தி 150 ரூபாய்க்கா?
ஆமா, அந்த ஓட்ட குதிரையை வேற எவன் வாங்குவான்?
அதத்தான் நான் ஏற்கனவே வித்துட்டேனே.
அப்ப ஹவுஸ் ஃபுல்லா?
யோ சும்மா இருயா, இது என்ன சினிமா தியேட்டரா? ஆமா, யாருக்கு வித்த?
அந்த முண்டக்கண்ணனுக்கு தான்.
யாரு இந்த கிழிஞ்ச வாங்கிருக்கா? இப்ப எங்க இருக்கான் அவன்?
குதிரைக்குள்ள தூர எடுத்துக்கிட்டு இருக்காரு.
தூரம் எடுத்துக்கிட்டு இருக்கானா? இது என்ன கிணறா?
கீழ இருந்து மேல வரைக்கும் சரியா இருக்கான்னு பாத்துட்டு இருக்காரு.
அண்ணே, முதல்ல பேரம் பேசுறதே நான் தான். நீங்க தான் எனக்கு இந்த குதிரை கொடுக்கணும்.
நீ 150 ரூபாய்க்கு தானே பேசுன, நான் 200 ரூபாய்க்கு பேசினேனே. ஏங்க கொஞ்சம் வாங்க.
இப்பவே கொஞ்சம் வாவா.
வந்துட்டேன்.
ஏண்டா உன்கிட்ட தான் நெல்லே கிடையாது, உனக்கு எதுக்குடா குதிரை?
அத பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு என்ன ஐயா?
அதானே. எப்பா 200 ரூபாய் கொடு.
எதுக்கு?
குதிரை உனக்கு விலைக்கு வித்தாச்சு.
சலாமி. Take it.
இதை நான் கையால தொட மாட்டேன், நீயே வாங்கிக்க. ஒரு பக்கெட் தண்ணியில கழுவுனதுக்கு அப்புறம் நான் உபயோகப்படுத்தணும். குதிரையை தூக்கி அவன் தலையில வை.
இன்னைக்கு சரசை எப்படியாவது லாவிட வேண்டியதுதான்.
நீ எப்பயா வந்த?
வந்து ஒரு வாரம் ஆச்சு. நீ மட்டும் இப்ப வரலான்னு வச்சுக்க, கோணியிலே சாணி போட்டிருப்பேன்.
எப்பயா வேலையை பார்த்துட்டு எனக்கு நெல்லு குத்த நேரம் ஆச்சு.
வர வழியில உங்க மாமா ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருந்தா அதை பார்த்துக்கிட்டு பான்னு வாயை பொளந்துகிட்டு இருக்கான். வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். என்ன சார் நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பேச மாட்டாயா? பேசு பேசு.
போடா டேய்.
இதுக்கு நீ பேசாமே இருந்திருக்கலாம். உன் வாயை மூடு, எல்லாம் நான் என் வாயிலே பாத்துக்கிறேன். இன்ப வெள்ளத்தில் ஓடோடி வந்த என்னை ஏமாற்று எண்ணாதே. உஞ்ஞா உஞ்ஞா.
யோ, என்ன அது உஞ்ஞா உஞ்ஞா நாய் மாதிரி?
உஞ்ஞான்னா சில்பான்ஸ்.
சில்பான்ஸா?
சில்பான்ஸ்னா தமிழ்ல கிஜ்ஜி.
கிஜ்ஜா?
சரசு சரசு
எவனோ வந்துட்டாயா? சீக்கிரம் ஒளிஞ்சுக்கய்யா.
உலக்கடி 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 இது புடி.
ஐயோ சீக்கிரம் சீக்கிரம்.
அப்பா ஐயோ, எவனோ வந்துட்டான் விட்டால கிடையாது.
சரசே சரசே.
என்ன அது ஒலிம்பிக் வேற மாதிரி ஓடியாந்துருக்க?
பந்தத்தோட பஸ்ல வந்தா எவன் பஸ்ல ஏத்துறான், அதனாலதான் ஒடியாந்த. கிட்ட வா சரசு, ராத்திரி பூரா உன் கூட உட்கார்ந்து பேச வேண்டி இருக்குமேன்னு தீவிரமா தீவட்டியோட வந்துட்டேன். என்னுடைய ஐடியா எப்படி சொல்றியே தவிர சட்டை புட்டுன்னு கட்டி.
ரொம்ப புத்திசாலிதான்.
என்ன சத்தம் எங்க இருந்து வருது?
ஒண்ணு இல்ல, 3 நாளா ஜலதோஷம், அதான் ஆம்பளை குரல் மாதிரி மாறிடுச்சு.
ஐயோ, எல்லாமே மாறதுக்குள்ள சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணிக்கையே.
கல்யாணம் பண்ணிக்கிறதா உன்ன? ஐயோ மாமா வந்துட்டாரு, மாமா வந்துட்டாரு. இப்ப என்னையும் சேருது. ஐயோ
இந்த மூட்டை தான் ஒசரமா இருக்கு, இதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டா
வேண்டாம், இதுக்குள்ள ஏற்கனவே இருக்கு.
என்ன?
நெல்லையா நெல்லு. என்ன செய்யறது இப்போ?
ஐயோ, என்ன பண்றது?
யோ ஒரு ஐடியா, நீ இந்த நெல்லு மூட்டைய விற்க வந்ததாவும் நான் வாங்குறதாவும் பொய் சொல்லி சமாளிச்சுக்கலாம். எப்படி?
என்னது நெல்லு மூட்டை நிக்குது?
இல்ல மாமா, வெயிலுக்கு வெளியில காயப்பட்டனா சூட்டுக்கு நிமிந்துக்குச்சு.
டேய், நீ இங்க வந்த தீவட்டியோட வந்திருக்க, இங்க வந்து தீ குளிக்க போறியா?
அது வந்து ஒண்ணு இல்லைங்க, நான் வந்து நெல்லு சரசு விற்க வாங்க அடியை சொல்லுங்களேன்டி.
என்னது அடியவா?
இல்ல மாமா, இவரு நெல்லு மூட்டையை விற்க வந்தாரு, நான் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு ஒண்ணும் நெல்லு வாங்க தெரியாது.
யப்பா,
அப்படியே வாங்கினாலும் இந்த கோணி ஊசியால குத்தி பார்த்து தான் வாங்கணும்.
நான் இல்லைங்க, உங்க மச்சினிச்சி தான்.
என்ன விளையாடுறியா? மச்சினிச்சியா?
ஆமா,
இல்ல மாமா, 3 நாளா எனக்கு ஜலதோஷம், தொண்டையே மாதிரி ஆம்பளை குரல் மாதிரி வருது.
ஏன் சரசு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நம்ம வீட்டுல தான் எக்கச்சக்கமான நெல்லு மூட்டை இருக்கு, அப்புறம் எதுக்கு இந்த நெல்லு மூட்டை?
அதானே, இத பாரியா, மாமா வேண்டாம்னு சொல்லிட்டார்ல, மூட்டை தூக்கிட்டு போ.
இத்த பெரிய மூட்டையை நான் எப்படிங்க தூக்கிட்டு போவேன்?
வரும்போது எப்படி தூக்கிட்டு வந்த?
நான் எங்க தூக்கிட்டு வந்தேன்? அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ள நின்னுகிட்டு இருக்கு.
யோ, ரொம்ப குழப்பாதையா, மூட்டையை தூக்கிட்டு போனா.
அடடா, சண்டை போட்டுட்டு சீக்கிரம் தூக்குங்கய்யா.
அதுவும் சரிதான்.
நான் தான் நான் தான் நான் தான்.
உங்க மச்சினிச்சி தான் ஆம்பளை குரல்ல பேசுது.
ஏயா, நான் என்னமோ புரியாத மாதிரில நீ பேசிக்கிட்டு இருக்க. இது என்னமோ நெல்லு மூட்டை இல்லாத மாதிரியும் நான் என்னமோ ஏமாந்த மாதிரியும் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நான் என்ன அவ்வளவு வெளிச்சவாயினா? ஐயோ, நெருப்ப கூடாது சொல்றாங்களே. ஐயோ,
நீயா
ஐயோ பேய் பேய்.
எல்னிய பார்த்து வெட்டுறா.
இளநிய தாங்க பார்த்து வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்த பாக்குற? நேத்து உன் பொண்டாட்டிய பார்க்க சொன்னா உன் மாமியார பாத்தியாமே.
நான் பார்த்தது என் மச்சினி எங்க?
நிலைமைய நினைச்சா எனக்கும் சங்கடமா தான் இருக்கு. அவனுக்கு கல்யாணம் ஆகாம எனக்கு எப்படா கல்யாணம் ஆகுறது?
உனக்கு கல்யாணமா? யாரா அந்த ஊர்ல உனக்கு பொண்ணு கொடுப்பான்?
நான் ஏன்டா பொண்ணுக்காக வெளியூர் போகணும்? எனக்கு தான் சரசு இருக்காளே. சரசு சரசு.
She's for me.
நீ 1008 ஹிந்தியில பேசினாலும் அவளுக்கு தமிழ் தான் தெரியும். அதனால அவ ஏன் ஆளு, ஏன் ஆளுன்னு சொல்லுடா.
நம்ம ஆளுடா. ஓகே, ஏன் ஆளு?
அட ஏன் ஆளுடாங்கிறேன்.
ஏன் ஆளு, ஏன் ஆளு, ஏன் ஆளு.
ஏன் ஆளுடா விடுறா, ஏன் ஆளு.
எதுக்காக சண்டை போட்டுக்கிறீங்க?
காதல் பிரச்சனை, லவ்.
வழக்கு என்ன?
எல்லாம் அப்பம் கதை தான்.
ரெண்டு பூனை ஒரு அப்பத்துக்கு சண்டை போடுதுங்க.
அப்ப எங்க இருக்கு, பூனை எங்க இருக்கு?
அப்ப அங்க இருக்கு, பூனைங்க இங்க இருக்கு.
ஏன்டா அப்பம் பூனைன்னு சுத்தி வளைச்சிட்டு நேரடியா சொல்லிடுவோம். அண்ணே, நாங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை லவ் பண்றோம். அந்த பொண்ணு எங்க ரெண்டு பேரை யாரை காதலிக்கணும்னு சொல்லுங்க.
இவ்வளவுதானா? வாரத்துக்கு எத்தனை நாள்?
மொத்தம் 10 நாளுங்க.
இப்ப மாத்திட்டாங்க, 7 நாள். ஆமா, அந்த பொண்ணு யாரு, விலாசம் என்ன?
டோர் நம்பர் 34 64 74.
என்ன ஐயா போன் நம்பர் மாதிரி சொல்ற?
அப்பர் சாமி கோயில் தெரு.
பேரு சரசு.
அது என் குழந்தையா?
ஐயோ, தெய்வம் மாதிரி மறைஞ்சிட்டாரு.
இங்கடா கடா போயிட்டாரு. இன்னும் சும்மா.